அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோல தொடர்ந்து இந்த பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னா, பௌர்ணமி தினத்துல கிரிவலம் செல்வது அளவில்லாத பலன்களை ஏற்படுத்தும்னு சொல்லலாம். அதே போல இந்த புரட்டாசி மாதத்துல வருகின்ற கிரிவலத்தின் போது எந்த மாதிரி நீங்க கிரிவலம் செல்லலாம், கிரிவலம் செல்ல நல்ல நேரம் எதுன்னு தற்போது தெரிஞ்சுக்கலாங்க. இந்த புரட்டாசி மாதத்துல திருவண்ணாமலை தலத்துல என்னென்ன வழிபாட்டு முறைகள் மேற்கொள்றாங்க, இந்த திருவண்ணாமலை தலத்தை பற்றி சில சுவாரஸ்யமான பதிவுகளை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க தனிப்பட்ட முறையிலும் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். நினைத்தாலே பார்த்தீங்கன்னா முக்தி அளிக்கக்கூடிய ஒரு புண்ணிய பூமி தாங்க இந்த திருவண்ணாமலை தலங்க. இங்கு பௌர்ணமி கிரிவலம் செல்ல ஒரு சிறப்பான நாளாக அமையும். இந்த நாள் பார்த்தீங்கன்னா சக்தி வாய்ந்த நாளாக இருப்பதால பலருமே பௌர்ணமி தினத்துல கிரிவலம் செல்வாங்க. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்துல கிரிவலம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் எப்போது அமையுது, இந்த நாளை எந்த நேரத்தில் கிரிவலம் செல்லலாம், அப்படி கிரிவலம் செல்வதால என்ன பலன் கிடைக்க போகுதுன்னு நாம தெரிஞ்சுக்கலாங்க. சந்திரனுடைய ஆதிக்கம் நிறைந்த இந்த பௌர்ணமி நாள்ல வழிபாட்டிற்கும் கிரிவலம் செல்வதற்கும் உன்னதமான நாளுன்னே சொல்லலாம். சந்திரனை தலையில சூடிய சிவபெருமானையும் குலதெய்வத்தையும் வழிபடுவதற்கு ஒரு அற்புதமான நாள் தாங்க இந்த பௌர்ணமி நாள். சிவனே மலையாக வீற்றிருக்கக்கூடிய பக்தர்களுக்கு சொல்லக்கூடிய திருவண்ணாமலையில கிரிவலம் வருவதால் பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய கதிர்கள் மலை மீது பட்டு கிரிவலம் வரக்கூடிய பக்தர்கள் மீது எதிரொலிக்கும் போது அவர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும்னே சொல்லலாங்க. தமிழகத்துல பல மலை கோவில்கள் இருந்தாலுமே கிரிவலம் வந்து வழிபடக்கூடிய வழக்கம் இருந்தாலும் இந்த திருவண்ணாமலையில கிரிவலம் வருவதே சிறப்பான பலனை ஏற்படுத்துங்க. திருவண்ணாமலையில பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் கிரிவல நாட்கள்ல லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை தரிசனம் செய்துட்டு போவாங்க. பக்தர்களுடைய வசதிக்காகவும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதத்தும் திருவண்ணாமலையில பௌர்ணமி கிரிவலம் வருவதற்கான நாளும் நேரத்தையும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் நிர்வாகம் வெளியிடும். அந்த வகையில பார்த்தீங்கன்னா தற்போது வருகின்ற அக்டோபர் மாத திருவண்ணாமலை பௌர்ணமி கிரிவலம் பார்த்தீங்கன்னா செல்வதற்கான நாளும் நேரமும் அறிவிக்கப்பட்டிருக்கு. அது என்னன்னா, இந்த புரட்டாசி மாதம் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்திற்குமே புண்ணியங்களை அதிகம் சேர்வதற்கான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. புரட்டாசி மாதத்துல செய்யக்கூடிய வழிபாடு, விரதம், தான தர்மங்கள் எது செய்தாலும் அது இரண்டு மடங்காக பலன் பெறக்கூடியதாக இருக்குங்க. இந்த மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி கிரிவலம் செல்வது இரண்டு மடங்கு பலனை தரக்கூடியதாக அமைய போகுது. அதனால இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாத பௌர்ணமி கிரிவலம் ஆறாம் தேதி திங்கட்கிழமையில அமைந்திருக்கு.
இந்த நாளில் காலை பதினொன்று நாற்பத்தி மூணு நிமிடம் முதல் தொடங்கி அக்டோபர் ஏழாம் தேதி காலை ஒன்பது மணி ஐம்பது நிமிடம் வரை நீங்கள் பௌர்ணமி திதி இருப்பதால் நீங்கள் ஆறாம் தேதி பகல் பன்னெண்டு இருபத்தி மூணு மணி துவங்கிட்டு அக்டோபர் ஏழாம் தேதி காலை ஒன்பது பதினாறு நிமிடத்துக்குள்ள நீங்கள் கிரிவலம் செல்வதற்கான அற்புதமான நேரமாக அமைஞ்சிருக்கு. இந்த புரட்டாசி மாதத்துல அமைந்திருக்கக்கூடிய பௌர்ணமி பார்த்தீங்கன்னா சந்திரனுக்குரிய திங்கட்கிழமையில அமைந்திருப்பது கூடுதல் பலனை ஏற்படுத்தி தரப்போகுதுங்க. அதோடு கூடுதல் சிறப்பாக இந்த மாதம் பார்த்தீங்கன்னா பௌர்ணமியும் உத்திராடதி நட்சத்திரமும் இணைந்து வந்திருக்கு. உத்திராடாதி நட்சத்திரக்குரிய தெய்வம் தாங்க இந்த சிவபெருமான். இதனால சிவ வழிபாட்டுக்குரிய உத்திராடாதி நட்சத்திரமும் திங்கட்கிழமையும் அமைந்த பௌர்ணமி பார்த்தீங்கன்னா சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி தரப்போகுது. நீங்க கிரிவலம் செல்வதாக இருந்தீங்கன்னா உங்களுடைய பாவங்கள் அனைத்தும் நீங்குங்க. புண்ணியங்களை நீங்க வாழ்க்கையில சேர தொடங்கும். இதை தவிர பார்த்தீங்கன்னா இந்திர பதவி கூட கிடைக்குங்க உங்களுக்கு. இந்திர பதவி என்பது செல்வ செழிப்பு, தெய்வீக ஆற்றல்னே அருள் ஆகியவற்றை குறிப்பது தாங்க இந்திர பதவிங்க. மன அழுத்தம் குறைய தொடங்குங்க இந்த கிரிவலம் சென்று நீங்க வழிபடுவதன் மூலம். நீங்க திருவண்ணாமலையில கிரிவலம் செல்லும் போது சில விதிமுறைகளை பின்பற்றணுங்க. அது என்னன்னு தொடர்ந்து நாம தெரிஞ்சுக்கலாம். திருவண்ணாமலை தலத்துல கிரிவலம் செல்ல பார்த்தீங்கன்னா அனைத்து நாட்களுமே உகந்த தினம் என்னாலும் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி தினம் தாங்க கிரிவலம் மேற்கொள்வது அனைத்தையும் விட சிறப்பான பலனை ஏற்படுத்தும்னு சொல்லுவாங்க. கிரிவலம் எப்படி செய்யணும், தரிசிக்க வேண்டிய தெய்வங்கள் என்னன்னு தொடர்ந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். தமிழகத்துல இருக்கக்கூடிய பஞ்சபூத சிவாலயங்கள்ல அக்னி தலம் தாங்க இந்த திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் ஆலயம். இந்த மலையை நினைத்தாலே முக்தி தரும்னு சொல்லுவாங்க. ஆலய அருணாச்சலேஸ்வரரும் உண்ணாமலை அம்பிகையும் தரிசிப்பது எவ்வளவு சிறப்பானதோ அந்த வகையில தாங்க ஆனந்த தந்தை தரவல்லது. அதே அளவு இறைவனை மனதால நினைத்து கொண்டு இந்த ஒரு மலையை நீங்க கிரிவலம் வருவதால உள்ளமும் உடலும் நலம் பெறுவீங்க. கிரிவலம் செல்ல அனைத்து நாட்களும் உங்கத தினம்னாலோ ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி தினம்தான் கிரிவலம் மேற்கொள்வது அனைத்தை விட சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரப்போகுது. இந்த புரட்டாசி மாதத்துல அமைந்திருக்கக்கூடிய பௌர்ணமி தினத்துல நீங்க கிரிவலம் செல்வது எப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலினுடைய கிரிவலை மலை அளவு சுற்றளவு பார்த்தீங்கன்னா பதினாலு கிலோமீட்டர்னு சொல்லுவாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த கிரிவலம் செல்லக்கூடிய வழியில அஷ்டலிங்கங்களும் இருக்குது. இந்திரலிங்கம், வாயுலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நீருதிலிங்கம், வருணலிங்கம், குபேரலிங்கம், ஈசானியலிங்கம்னு எட்டு லிங்கம் இருக்குது. இந்த எட்டு லிங்கங்களையும் தவறாம வழிபட்டு தாங்க செல்லணும். திருவண்ணாமலையில கிரிவலம் லிங்க வழிபாடு முறைகள்னு சொல்லுவாங்க. மொத்தம் பதினாலு கிலோமீட்டர் சுற்றளவு கொண்ட கம்பீரமாக காட்சியளிக்குதுங்க இந்த அண்ணாமலையார் சுற்றி. எங்கோண வடிவுல எட்டு சிவலிங்கங்களும் அமைந்திருக்கு. அவை என்னன்னு நாம தெரிஞ்சுக்கொண்டோம். ஒவ்வொரு லிங்கத்துக்கும் இந்த ஒவ்வொரு சிறப்பு அம்சம் கொண்டு இருக்குதுங்க. அது மட்டும் இல்லைங்க, வழியில ஆதி அண்ணாமலை, நேர் அண்ணாமலை, சந்திர சூரிய லிங்கங்கள்னு பதினாறு விநாயகர் கோவில்னு ஏழு முருகன் கோவில்கள், ஆதி காமாட்சி அம்மன்னு மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ஒன்பது கோவில்கள் கொண்ட தெய்வீக கிரிவல பாதையை நீங்க தரிசிக்கலாம். நீங்க கிரிவல பாதையில அமைந்திருக்கக்கூடிய சேஷாத்ரி சுவாமிகள், ரமண மகரிஷி, யோகி ராம் சுரத்குமார் ஆகியோருடைய ஆசிரமங்களும் இருக்குதுங்க. அங்கு பக்தர்கள் அவரவது தேவைக்கு ஏற்ப முன்பதிவு செய்து கொண்டு அறைகளை எடு எடுத்து தங்கலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நிறை மாத கர்ப்பிணி ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும் போது தன் வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தையை மட்டும் நினைத்து கொண்டு தான் செல்வாளோ. அதே போலதாங்க நீங்க கிரிவலம் செல்லும் போது அந்த சிவபெருமானை மனதில் நினைத்து கொண்டு தான் செல்லணும். அவருடைய திருப்பெயரை உச்சரித்து கொண்டு பக்தியுடன் தாங்க நடந்து செல்லணும். கிரிவலம் செல்லும் போது எறும்பு புற்றுகளுக்கு நீங்க அன்னமிட்டாலோ அல்லது இனிப்பு வாங்கி வைத்தாலோ பெரும் புண்ணிய பலன் உங்களுக்கு வந்து சேர்ந்துடுங்க. எத்தனை ஆயிரம் எறும்புகள் உண்ணுதோ அத்தனை ஆயிரம் உயிர்களுக்கு உணவிட்ட புண்ணியத்தை நீங்க பெறுவீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில கிரிவலம் தொடங்குவதற்கு முன்னாடியே நீங்க அண்ணாமலையார் கோவிலுக்கு அருகில் அமைந்திருக்கக்கூடிய பூத நாராயணரை தரிசித்து அவருடைய அனுமதி பெற்ற பிறகுதாங்க நீங்க வழியில இருக்கக்கூடிய இரட்டை பிள்ளையாரையும் வணங்கணும். பிறகு பார்த்தீங்கன்னா ஆலயம் சென்று அண்ணாமலையாரையும் உண்ணாமலை அம்பிகையும் தரிசனம் செய்யணுங்க. பின்பு கோவிலில் இருக்கக்கூடிய ராஜகோபுரத்தை வணங்கிட்டு தான் மலையை வலம் வர தொடங்கணும். இப்படிதான் திருவண்ணாமலையில கிரிவலம் செல்லணுங்க. நீங்க திருவண்ணாமலை தலத்தை பற்றி தெரியாத சில சுவாரஸ்யமான ரகசியங்களை தொடர்ந்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த தலம் தாங்க நடுநாட்டு தலங்களை முதன்மையாகவும் அமைஞ்சிருக்கு. பஞ்சபூத தலங்களை இது அக்னி தலமாக அமைந்திருக்குதுங்க. நால்வராலுமே பாடப்பட்ட தலம்னு சொல்லுவாங்க. எங்கிருந்து நினைத்தாலும் முக்தி அளிக்கக்கூடிய தலம் தாங்க இது. இந்த தலத்தின் திருப்புகழ், கந்தர் அனுபூதி, திருவெம்பாவை, திருவம்மானை, அருணாச்சல அஷ்டகம் போன்ற புனித நூல்களும் பிறந்திருக்குதுங்க. மூர்த்தி, தலம், தீர்த்தன்னு மூன்று வகை சிறப்புகளை கொண்ட ஒரு ஆலயம் தாங்க இது. பிரம்மா திருமாலின் ஆணவம் அளித்த தலம்னு சொல்லலாம். அர்த்தநாரீஸ்வரர் கோலம் கொண்ட தலம் தாங்க இது. கார்த்திகை தீபத்தின் பார்த்தீங்கன்னா மூலத்தலமாக அமைஞ்சிருக்கு. ஆதார தலங்கள்ல இது மணிப்பூரக தலங்க. இந்த தல மலையுச்சில ஏற்றக்கூடிய மகா தீபத்தால இது உலக புகழ்பெற்று அமைந்திருக்கு. நகரினுடைய மையத்துல பார்த்தீங்கன்னா மலை அடிவாரத்துல அண்ணாமலையார் ஆலயம் இருபத்தி நாலு ஏக்கர் நிலப்பரப்புல பறந்து விரிந்திருக்கு. ஆலயத்துல ஒன்பது கோபுரங்கள்னு கோபுரங்கள் அதிகம் கொண்ட ஆலயம் தாங்க இது. அருணகிரியுடன் சவால் விட்டான் சம்பத்தாண்டான்னு சொல்லுவாங்க. அதற்காக முருகன் அருணகிரிக்கு கம்பத்துல காட்சி அளித்திருக்காரு. இவர் தான் கம்பத்தினையனார் என்ற பேர்ல வளைகாப்பு மண்டபத்தூண்ல காட்சி அளிக்கிறாரு. அருணகிரி வள்ளலால கோபுரத்தின் மீதேறி கீழே குதித்து உயிர்விட முயன்றிருக்காரு. தடுத்தாட்கொண்டு அருள் புரிந்து திருப்புகழ் பாட வைத்தாரு கோபுரத்தினையாரோ. கோபுரம் அருகிலே சன்னதி அமைந்திருக்கு.
மேலும் காமதாகனம் நடக்கக்கூடிய சிவாலயம் இது ஒன்றுதாங்க. இங்கு ஆடிப்பூரத்தன்று மாலையில ஆலயத்துக்கு உள்ளேயே பார்த்தீங்கன்னா உண்ணாமுலையம்மன் சன்னதிக்கு முன்பாகவே தீமிதி திருவிழா நடத்துறாங்க. இது வேறு எந்த சிவ ஆலயத்திலும் நீங்க பார்க்க முடியாது. திருவிழா நாட்கள்ல திட்டிவாசல் வழியே உற்சவ மூர்த்திகள் பார்த்தீங்கன்னா வெளிவருவது இவ்வாலயத்துல மட்டும்தான். அருணகிரிக்கு விழா எடுக்கக்கூடிய ஆலயம் இதுதாங்க. இந்த கோவில்ல பார்த்தீங்கன்னா அதிகமானவங்க பௌர்ணமி நாட்கள்ல கிரிவலம் செல்வாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா சிவபெருமானே அண்ணாமலையாக காட்சி அளிப்பதாகவும் சொல்றாங்க. இதை காந்தமலைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த மலையை தரிசிக்க வருவோரை மீண்டும் மீண்டும் பார்த்தீங்கன்னா காந்த போல கவர்ந்து ஈர்க்க வைக்கக்கூடிய தன்மை இருக்குதான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் நீங்க மறக்காம ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்கள்.